ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் இரவு எட்டு மணிக்கு இந்த தோல் சார்ந்த பாதிப்புக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோக்களும் மற்றும் ஊட்டச்சத்து கொண்ட வீடியோக்களும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. மற்ற டைமில் காலையில் நேரத்தில், மதிய நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப் ஸ்டைல், என்னுடைய இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளை பற்றி நீங்கள் அதன் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதில் வந்து அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சர்ம பாதிப்புக்கு மட்டும் ஒரு சிலர் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் அந்த வீடியோ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்ப்பீங்க. அதனால் என்னென்னா இரவு எட்டு மணிக்கு நம்ம ஸ்கின் சார்ந்த தகவல்கள் வரும். காலையில் மதியம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த தகவல்கள் வரும். ஓகேங்களா? நம்ம venpulli விழிப்புணர்வு சேவை மையத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்களோட குடும்ப உறுப்பினருக்கும் தேவையான இயற்கை சார்ந்த வாழ்வியல் கற்றுக்கணுங்கிறதுக்காகவும் என்னுடைய ஆர்வத்தை நான் வெளிப்படுத்தணும், என்னுடைய வழிமுறைகள் எப்படி என்ன ஏதுங்கிறத நீங்கள் நண்பர்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இந்த முடிவுக்கு வந்துட்டு நம்ம வந்து முழு நேரமாக வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வரும். காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லி மூணு நேரமும், எப்படி நம்ம மூணு நேரம் சாப்பிட்றாங்களோ அதுமாரி மூணு நேரமும் வீடியோக்கள் வரும். அதில் இரவு நேரத்தில் நமக்கான வீடியோக்கள் வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் இதுக்கான தகவல்கள் பற்றி கருத்துக்கள் பற்றி நீங்கள் கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கருத்துக்கள் வந்து உண்மையிலேயே வந்து நம்ம மெருகேற்ற உதவி செய்யும். அது இல்லாமல் இந்த சேனல் முழுக்க முழுக்க என்ன சார்ந்தமே மட்டுமே போயிடக்கூடாது. உங்களுடைய வீடியோக்கள் வரணும்னாலும் கூட நீங்களும் கூட பேசி நீங்கள் நம்ம சேனலுக்கு அனுப்பலாம். நாம் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுவோங்க. மற்ற தோழர் தோழிகளுக்கு அது ஒரு உத்வேகமாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களும் நீங்கள் மறக்காமல் பகிர்ந்துக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் வந்து விடைபெறுகிறது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.